இப்போ சமீபமா maharaja படம் தான் ரிலீஸ் ஆகி பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க படம் பார்த்துட்டீங்களா சார்? படத்தை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
பார்த்தா நல்லா தான் இருக்குது. Overall okay.
படத்துல கதையானது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்து கற்பழிக்கிறாங்க, அதை நோக்கி தான் வந்து கதையானது நகருது. நீங்க வந்து ஒரு ரியல் டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து பார்த்துருக்கீங்களா சார்?
கோயம்பேட்டுக்கு வந்து கூலி தொழிலாளிகளாக போகிறாங்கல்ல காலையில், இந்த மாதிரியான குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா வீட்டை பூட்ட மாட்டோம்.
ஆமா.
ஏன்னா வீட்டில் யாராவது ஒரு ஆப்ஷன் தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வீட்டுகளோட பெண்கள் படுத்து தூங்குறாங்க இல்லையா, போயிட்டு இவன் நேராக போயிட்டு ரெண்டு காலையும் சைடில் வச்சு வயிற்றுல உட்காந்துருது. வயிற்றுல உட்காந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே வாயை மூடிடுறது. 4 மணிலேருந்து எவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ணணுமோ அது இவனுடைய அரங்கேற்றத்தை நிகழ்த்திடுவான். டெலிஃபோன் கேபிள் எடுத்து கழுத்தால இருக்கிறான், இழுத்து மல்லாக்க சாய்ச்சி விட்றான். அது ஸ்பாட்லேயே முடிஞ்சு போகுது. அந்த சத்தம் கேட்டு 3 வயசு குழந்தை, அந்த குழந்தை வந்து விரா விரான்னு கத்துது. செவுத்துல அடிச்சு கொண்டு இருக்கான் அந்த குழந்தைய. அப்புறம் இந்த அம்மாட்ட போய் சைலண்டாக போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே புளியம்பழத்தையெல்லாம் பொறுக்கி மூட்டை கட்டி எடுத்து வர்றான். எங்கே அவளை காணும், காய்கறி வெட்டினபடியே இருக்கணும்னு எங்கேயாவது போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். மறுபடியும் இந்த அம்மா காய்கறி வெட்டுற வேலையை தொடங்குது. அந்த ஊர்லேயே ஒரு 2-3 பேரை பிடிச்சி உட்கார வச்சு, இவனு தான் அந்த கேஸுக்கு அக்யூஸ்டு, நீ தான் சாட்சி, யார் இந்த லாரி டிரைவரை, இவனை வந்து இந்த பொண்ணை எல்லாரையும் கொலை செஞ்சுட்டு இந்த டிவி, இந்த ஃபோனு, அந்த ஃபேனு இதெல்லாம் வந்து சைக்கிளில் வச்சு நேராக ஒரு ஊருக்கு கொண்டு போகிறான்னு போலீஸ் வாயை திறந்துச்சுல்ல. இவன் உணர்ச்சி வசப்பட்டு
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நம்ம நிறைய விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபமா maharaja படம் தான் ரிலீஸ் ஆகி பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க படம் பார்த்துட்டீங்களா சார்? படத்தை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஓவரால் ஓகே. ஒரு அதாவது ஒரு நல்ல தீம் தான், ஒன்றும் ஃபெயிலியர் தீம் கிடையாது. ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில் இது இப்படியெல்லாம் நமக்கு வருமாங்கிற, இதை செஞ்சால் இப்படி வந்துருமா அப்படின்றது இல்லை, அப்படி ஆகிடும் அப்படின்றது அந்த படம் மிக தெளிவாக சொல்லுது. அவர் ஒரு வித்தியாசமான ரோல் இந்த படத்தில். என்ன சொல்லப்போனால் இந்த ரோல் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பேரையும் கொடுக்கலாம், இல்லை அவருக்கு ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபாலையும் இந்த ரோல் கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு பயங்கரமாக கதை, ஒரு நிமிஷம் கூட கேப் இல்லாத ஒரு ஜேர்னி அது.
இப்போ பார்த்தீங்கன்னா படத்துல கதையானது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்து கற்பழிக்கிறாங்க, அதை நோக்கி தான் வந்து கதையானது நகருது. நீங்க வந்து ஒரு ரியல் டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து பார்த்துருக்கீங்களா சார்?
இவ்வளோ இருக்குமா, எவ்வளோ இருக்குது.
ம்.
திரைப்படங்களில் காமிக்கிறது குறைவு, காமிக்கிற ஒரு சில விஷயங்களையும் இயல்பாக காமிக்கிறது இல்லை, எக்ஸாகரேஷன் பண்ணி காமிக்கிறாங்க. அதாவது அதிகமாக காமிச்சிடுறாங்க, இல்லை இயல்பை விட கம்மியாக காமிக்கிறாங்க.
ம்.
இயல்பில் வந்து நிறையா மாறுபட்டு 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 இருக்குது.
ம்.
எவ்வளோ வழக்குகள் நம்ம பார்த்துட்ருக்கோம்,
ஓகே. நீங்க வந்து அந்த மாதிரி பார்த்ததுலேயே ஒரு கேஸ் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, நாங்க இவ்வளோ பண்ணி அந்த கேஸ் கண்டுபிடிச்சோம், அந்த மாதிரி எதனா ஒரு கேஸ் இருந்தால் எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
ம்.
1 2லாம் இல்லை. எங்கே இப்போ ஆரம்பித்தா எவ்வளோ நேரம் பேச முடியும்? அதுமாதிரி இப்போ சிட்டியில் நம்ம மெட்ராஸில் ஒரு விஷயம் நடந்துச்சு.
ம்.
அதாவது காலையில் அதிகாலையில் 4 மணி அந்த மாதிரி டைமில் வந்து நிறைய வயசு பொண்ணுங்க வந்து கற்பழிக்கப்பட்டார்கள் அவங்க வீட்டிலேயே. சரி, இதெல்லாம் போலீஸுக்கு பெரிய நியூஸ் போயிடல. பாதி பேர் தூக்கத்திலேயே அந்த கற்பழிப்பு நடந்தது தொட்டு பாதி பேருக்கு தெரியலை.
எத்தனை வயசு பெண்கள் சார்?
அதில் பெண்கள் பொதுவாக கல்யாணம் ஆனவங்களாக இருக்கலாம், ஆகாதவங்க நிறைய.
ஓகே. ம். ம்.
அது எப்படின்னா, அந்த கோயம்பேட்டுக்கு வந்து கூலி தொழிலாளிகளாக போகிறாங்கல்ல காலையில், சுமை தூக்கும் தொழிலாளிகளாக, அப்புறம் இந்த கொஞ்சமாக அந்த காய்கறியெல்லாம் வாங்கியாந்து வச்சு ரோட்டில் விற்பாங்க, அல்லது ஒரு தள்ளுவண்டியில் வச்சு ட்ரை சைக்கிளில் வச்சு விற்பாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த மாதிரியான குடும்பங்கள் பார்த்திங்கன்னா இப்போ காலை நேரத்தில் வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோன்னா வீட்டை பூட்ட மாட்டோம். ஏன்னா வீட்டில் யாராவது ஒரு ஆப்ஷன் தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம்.
அது நம்ம அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். நம்ம கல்லூரிகள் போக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அப்போ இவங்க அதிகாலையில் கிளம்ப உள்ள வீட்டில் வந்து பூட்ட மாட்டாங்க. எல்லாம் ஒரு செயினான வீடுகள், அந்த ரோப் வீடுகள் சொல்லுவாங்க பாருங்கள், வரிசையாக இருக்கும் வீடுகள், கழிவறைகள் கூட ஒரு இடமா இருக்கும்.
ஆமா.
பார்த்துருக்கீங்களா? சின்ன சின்ன வீடாக இருக்கும்.
யா, பார்த்துருக்கோம் சார். ம்.
அந்த மாதிரி வீடுகள் வந்து கதவை சாத்தி மட்டும் வச்சுட்டு போவாங்க.
ம்.
இன்னும் சில பேர் பூட்டிட்டு ஜன்னல் வழியாக உள்ளே சாவி போட்டு போவாங்க. அது திறக்கிற ஆப்ஷன் இருந்தால் தான், டபுள் சைடு திறப்பு தான் அதை திறக்க முடியும்.
ஆமா.
இல்லை கிரில்லாக இருந்தாக்க உள்ளே தூக்கி போகலாம்.
இது அந்த ம்.
கிரில் கேட்டை திறந்துடலாம். மேக்ஸிமம் வீட்டு கிரில் கேட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. கிரில் கேட் ரொம்ப அவசியம். அப்போ அந்த மாதிரியான வீடுகள் பார்த்தீங்கன்னா காலையில் போயிடுவாங்க. இவன் ஆக்சுவலாக ஒரு திருடன் தான். இவன் திருடுறது தான் இவன் வேலை, வேறு எதுவும் வேலை கிடையாது இவனுக்கு.
ம். சரி.
இப்போ காலையில் இவனோட வேட்டையே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு மேலே தான் எழும்புறது. அப்போ இந்த மாதிரி வீட்டுகளோட பெண்கள் படுத்துங்கிறாங்க இல்லையா, அது யார் என்னெல்லாம் கதை கிடையாது. போயிட்டு அப்படியே வயிற்று மேலே உட்காந்துருவான் இவன். போயிட்டு இவன் நேராக போயிட்டு 2 காலையும் சைடில் வச்சு வயிற்றுல உட்காந்துருது. வயிற்றுல உட்காந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டே வாயை மூடிடுறது.
ஓகே.
சுத்தமாக மூச்சு விட முடியாம வாயை இறுக்கி மூடிடுறது. மூடிட்டு அடுத்தது இவனுடைய அரங்கேற்றத்தை நிகழ்த்திடுவான். வேறு வழியே கிடையாது, நீ கன்சர்ன் ஆகி தான் ஆகணும், ஒரு ஆப்ஷனே கிடையாது. நைஃப் வச்சுருவாங்க கழுத்தில். முதல்ல வாயை மூடிடுறது. வயிற்றுல உட்காந்தா என்டையராக ஒரு ஆளை வந்து வயிற்றுல உட்காந்தா ஃபோர்ஸாக தூக்கி போட்டுற முடியாது.
ஆமா. ம்.
காலில் உட்காந்தாலோ இல்லை நெஞ்சு மேலே உட்காந்தாலோ நெஞ்சு மேலே தூக்கி விட்டுறலாம். காலில் உட்காந்தா கொஞ்சம் ரிலீவாகி எழுந்துடலாம். ஆனால் வயிற்றுல உட்காந்து அழுத்திட்டா உங்களை நவரவே முடியாது. பெரிய மாடுகளை பிரட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா காலில் கயத்தை கட்டி பிரட்ட மாட்டாங்க. வயிற்றுல ரோப்பு போட்டு இழுப்பாங்க, மாடு பரண்டுரும். மாடை லாடை அடிக்கிறதுக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம். பார்த்தேன்.
ஏன்னா வயிறுங்கிறது அவ்வளோ ஆர்கன்ஸ் உள்ள இடம். அப்போ அந்த வயிற்றுல உட்காந்துருக்குள்ளே உங்களால் மூவ் ஆக முடியாது. மூவ் ஆக முடியலன்னு வயிற்றுல நைஃப் வச்சுருவான். ஒரே ஒரு கத்தி தான் உள்ள முதலீடு வச்சுட்டு அந்த எவ்வளோக்கு என்ஜாய் பண்ணணுமோ. ஏன்னா 4 மணி 4 மணிலேருந்து எவ்வளோ நேரம், ஏன்னா கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸ் வரமாட்டாங்கன்னு ஒன்று தெரியும். ஏன்னா அவங்க மார்க்கெட் போயிட்டு மார்க்கெட்லேருந்து விற்றுட்டு வந்து சேர 2 மணி கூட ஆகும் மதியம்.
ஓகே.
ஆனால் இவன் ரொம்ப நேரம் இருக்க முடியாது. ஏன்னா வரிசையான வீடு அடுத்தடுத்து, ஏன்னா எந்த வீடுகள்லையுமே ஆள் இருக்க மாட்டாங்க. அதுதான் அதில் பியூட்டியே. எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. இது பெரிய வழக்காக சென்னையில் கலாபுரமாக நடந்துச்சு.
இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா சார், வீடுகள் எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்கும்னு சொல்லும்பொழுது, இப்ப அந்த பெண்கள் கத்துறது அந்த மாதிரியான சத்தத்த வச்சு கூட
கத்துறதுக்கு ஆப்ஷனே கிடையாது. முதல்ல வாய் முடியாச்சு, அடுத்து நைஃப் வச்சாச்சு.
ம்.
நைஃப் கத்தியை கழுத்தில் வைக்க உள்ளதாமல் தெரியும் அது எவ்வளோ பயமாக இருக்குன்னு.
ம். ஆமா. ம்.
இன்னும் சினிமா கிடையாது பறந்து அடித்து சண்டை போடுறதுக்கெல்லாம். நைஃப் கழுத்தில் வச்சாச்சுன்னா முண்டவே முடியாது நம்மளால். எப்படி கத்துவீங்க?
ஓகே.
இறக்கிட்டா என்ன செய்யறது? கத்தியை வந்தவன் யாருன்னு கூட தெரியாது.
ம்.
அது ரெண்டாவது ஏன் பிடிக்க முடியலன்னா எல்லாமே இருட்டு நிழலில் நடந்த கற்பழிப்புகள்.
ஓகே.
அதோட ஆளை ஐடென்டிஃபை பண்ண முடியலை.
இப்ப அந்த பெண்கள் எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த விஷயத்த வெளிய சொல்றாங்களா சார்?
சொல்லலை, பாதி பேர் சொல்லலைம்மா. அந்த எப்படி என்னன்னு சொல்கிறது, யாரை ஐடியாலஜி பண்ணி சொல்கிறது, யாரைன்னு சொல்கிறது?
ம்.
சொன்னாலுமே அவங்க ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு குடும்பங்களில் போய் நீங்கள் அவமானம்னு நினைப்பாங்க.
ம்.
பெண்ணை கட்டி கொடுக்கணும், நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் ஆகிட்டுனா கட்டிக்குவாங்களா, அந்த பிரச்சனை வரும்.
ம்.
இவங்க தினம் தன்னுடைய வாழ்க்கைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கவங்க, அவங்க போய் கோர்ட்டு போலீஸுன்னு ஏறி இறங்கி அது அவ்வளோ சாத்தியமான விஷயமே இல்லை.
ம். ம்.
அப்போ அதனால் அதெல்லாம் டேக்கப் பண்ண மாட்டாங்க. இந்த பொண்ணுங்களுக்குள்ளே பேசி இந்த விஷயம் வெளியில் வந்தது தான். எனக்கு நடந்துச்சு, உனக்கு நடந்துச்சான்னு பார்த்தா எல்லாருக்குமே நடந்துருந்துச்சு.
ஓகே. சரி.
இன்னும் சொல்லப்போனால் அந்த பகுதிகளே ஈக்காட்டுத்தாங்கல் பகுதிகள் தான் அந்த சம்பவங்கள் நடந்தது.
ஓகே.
இந்த சரௌண்டிங் ஈக்காட்டுத்தாங்கல் பிளாக்கில் தான் அது நடந்தது. அப்புறம் போலீஸ் பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்காம விடுவாங்க.
ம். போலீஸ் கிட்ட இந்த கேஸ் எப்படி சார் வந்துச்சு? ஏன்னா யாருமே கம்ப்ளைண்ட் குடுக்கல. அவங்களுக்குள்ள தான் பேசிக்கிறாங்கன்னும் பொழுது.
ரகசியமாக போலீஸுக்கு உளவுத்துறையில் இருக்காங்கம்மா, நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், உங்கள் வாயிலேருந்து வெளியில் வந்துருச்சுனாலே அது போலீஸுக்கு ரீச் ஆகிடும்.
ம். ம்.
தொடர்ச்சியாக இதுமாரி ஒரு ஏரியாவில் அவன் இன்னொரு தப்பையும் சேர்ந்து செஞ்சான்.
ம்.
கடைசியாக அவங்கள்ட்ட இருக்க கழுத்தில் கிடக்கிற நகை, அந்த கொலுசு, வேறு என்ன இருக்கும் அவங்கள்ட்ட, ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்கள்ட்ட நகை, அந்த கொலுசு, இதை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத எடுத்துகிட்டு போனோன்னு அதுக்கு அவங்க வீட்டுக்கு பதில் சொல்லி தானே ஆகணும்.
ஓகே. ஆமா.
கொலுசு கயண்டு விழுந்துட்டு, ரெண்டு கொலுசுமா ஒரே நேரத்தில் கயண்டு விழுந்துட்டு, ரெண்டு தோடுமா ஒரே நேரத்தில் போயிட்டு, அப்போ அந்த அடிப்படையில் இவங்க ஃபஸ்ட்டு அதுக்கு தான் போகிறாங்க. எங்கள் நகையை வந்து இப்படி காலத்தில் எடுத்துகிட்டு போயிட்டான், காலத்துலேருந்தே கழட்டிட்டு போயிட்டாங்கன்னு புகார் அளிக்க உள்ள அப்போ தான் அந்த பொண்ணு ஒரு பெண் காவலர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு.
ம்.
அப்போ தான் அப்புறம் விசாரிக்கிறாங்க. அப்புறம் அந்த ஏரியா சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் எடுத்து பார்த்து அப்புறம் அவனை கைது பண்ணிட்டாங்க, சட்ட நடவடிக்கை மேற்கொண்டாங்க. அது ஒரு பிரபலமாக பெரிய குழப்பத்துக்குள்ளான வழக்கு.
ஓகே. ம். ம்.
ஆனால் போலீஸ் பிடிச்சாங்க.
இப்போ பொதுவாவே படங்கள்ல எப்படி காட்டப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கேஸ்ன்னு சொல்லி போகும்பொழுது போலீஸ் வந்து அத ஒழுங்கா ஹேண்டில் பண்ண மாட்றாங்க. அந்த மாதிரி தான் நெறைய படங்கள்ல வந்து காட்டுறாங்களே. ஆனா இப்போ ரியல் டைம்ல இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு கொலை நடக்குது, இந்த மாதிரி ஒரு கற்பழிப்பு நடக்குதுன்னு சொல்லி போலீஸ் கிட்ட போகும்பொழுது, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா அவங்க எப்படி சார் ஆக்ஷன தொடங்குவாங்க?
ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்கள ஃபுல்லாக கேட்பாங்க தான் கேள்வியெல்லாம்.
ம்.
ஏன்னா ஃபேக்காக கொடுக்குறீங்களா, டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாங்கிறதாண்டி உங்களை கொஞ்சம் கேட்பாங்க.
ஓகே.
அது கொஞ்சம் அதுவும் கேட்கக்கூடாது, ஆனால் அவங்க கேட்டு தான் ஆகுறாங்க.
ஓகே.
டைட்டாக கேட்பாங்க, நீ எப்படி பழக்கம், உனக்கு எப்படி பழக்கம், எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. கிளிக் ஆகிட்டு அவங்களுக்கு இது நீங்கள் சஃபர்னு கிளிக் ஆகிடுச்சுன்னா அப்புறம் விட மாட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க விசாரணை முறை வேறு ஆகிடும். ஆனால் அந்த பெண்களும் சொல்கிறேன், எது பிரச்சனை ஆனாலுமே போலீஸுக்கு முதல்ல போகணும். என்ன ஆனால் தான் என்ன என்ன பண்ணிட போகிறாங்க, போய் சொல்லுவோமே.
ம்.
அவமானப்பட்டுட்ட, அசிங்கப்பட்டுட்ட, கற்பழிக்கப்பட்டுட்ட, நீ எப்படி இருந்தாலும் what ever it is, நீ ஒரு பாலியல் அப்யூஸுக்கு ஆளாயிட்ட, போலீஸுக்கு போயிட வேண்டியது தானே.
ம். ஆனா படங்கள்ல வந்து இதுக்கெல்லாம் என்ன காரணமா சொல்றாங்க அப்படின்னா, ஒரு டைம் போலீஸ் கிட்ட போறதுனால அவங்க திருப்பி திருப்பி கூப்பிடுவாங்க. நம்ம அத்தன டைம் போய் ஒரு கேஸ நம்மளால ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறத காரணமா சொல்றாங்க இல்லையா?
அம்மா ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம்னா உடனே கொண்டு போய் தூக்கில் போட்டுற மாட்டாங்கம்மா.
விசாரிக்கணும். அடுத்து ஒரு புதுசாக ஒரு எவிடன்ஸ் வந்திருக்குன்னா, அம்மா இந்த ஃபோட்டோ பார்த்தியா, இவனை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறது ஒன்றும் good morning good night message இல்லை.
ம்.
ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு இவனை பார்த்துருக்கியான்னு கேட்க முடியாது. நீ 4 பேருக்கு அனுப்பிச்சி விடுவா குரூப்பில், அவன் உண்மையில அக்யூஸ்டாக இருக்க மாட்டான், இல்லை உண்மையான அக்யூஸ்டு ஒளியக்கூடும். இவாமா ஸ்டேஷனுக்கு வாமான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு ரா காப்பி தான் காமிப்பாங்க, இவனை பார்த்துருக்கியா, இவனை எங்கேயா தெரியுமான்னு. அதுலேருந்து தான் உங்களை விசாரணை ஆரம்பிக்க முடியும். இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. டெக்னாலஜி வளர்ந்து போகுது. அப்படியெல்லாம் இல்லைம்மா.
ம்.
அதெல்லாம் காவல்துறையெல்லாம் எவ்வளோ வழக்குகளை பிடிச்சிருக்காங்க, ப்ராப்பராக தான் அதெல்லாம் விசாரணை.
Okay sir. ம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்மள விசாரிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து ஒரு குற்றவாளிய கண்டுபிடிக்கணும்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி இருக்கும்னு எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
நெக்ஸ்ட் ஸ்டெப்பெல்லாம் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கண்டிப்பாக பார்க்குறாங்க, உங்கள் சரௌண்டிங் என்னங்கிறது.
ம். ம்.
அடுத்து சிடிஆர் எடுக்கிறாங்க. இப்போ உங்கள் நம்பருக்கு அவுட் கோயிங் இன்கமிங் நம்பரு, இப்போ இந்த லிமிட்டில் இந்த இடத்துல இங்கே எத்தனை ஃபோன் கால்ஸ் மூவ் ஆகிட்டு இருக்குங்கிறத எடுக்கிறாங்க.
ம். ம்.
அதுலேருந்து அந்த நம்பருக்கெல்லாம் சிடிஆர் எடுப்பாங்க. இதெல்லாம் வித்தின் டேஸில் நடக்கும்.
ஓகே. ம். ஓகே.
நினச்சிட்டு இருக்காங்க ரொம்ப ஈஸியாக தப்பிச்சு போயிடலான்னு. போலீஸ் இறங்கிட்டா வித்தின் டேஸில் இதெல்லாம் எடுத்துருவாங்க. இந்த டோட்டல் ஏரியா வடபழனி ஏரியாவுக்கு லைன் எடுப்பாங்க. இந்த நேரத்தில் நைட்டு 11 மணி 12 மணிக்கு அந்த சம்மந்தப்பட்ட அஃபென்ஸ் டயத்தில் எந்தெந்த மொபைல்லாம் இன்கமிங் அவுட் கோயிங் போயிட்டு இருந்துச்சுன்னு எடுப்பாங்க.
ம்.
அதில் ஃபில்டர் பண்ணுவாங்க. அதில் ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து உள்ளே வந்து குறிப்பிட்ட ஒரு சஸ்பெக்ட் ஒரு 10 பேரை 20 பேரை எடுப்பாங்க லிஸ்ட்டு.
ம்.
எடுத்துகிட்டு அவனை மஃப்டியில் வாட்ச் பண்ணுவாங்க, யார் யார் அப்பியர் ஆயிருக்கா, யார் யார் டிஸப்பியர் ஆயிருக்கான்னு. இந்த அக்யூஸ்டுடைய அந்த மகாராஜன் படத்தை ரொம்ப நல்லா எடுத்திருந்தாங்க.
ம்.
அந்த சிங்கம்புலியை சும்மா யதார்த்தமாக தான் உள்ளே கொண்டு வர்ற மாதிரி உள்ளே வருவாப்புல. ஆனால் போலீஸ் அதுக்கு முன்னாடியே எல்லாமே ட்ராக் பண்ணி எடுத்துருப்பானுங்க. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு கொலை வழக்கில் நடந்துச்சு.
ஓகே.
எனக்கு ரொம்ப நெருங்கிய மாவட்டத்தில் நடந்துச்சு.
Okay sir.
ஒரு வீட்டில் வந்து ஸ்மெல் வருது. ஸ்மெல் தெரியாது, வில்லேஜ் செக்டார் அது அந்த மர்டரு.
ம்.
ஒரு வீட்டிலேருந்து ஸ்மெல் வருது. ஸ்மெல் வந்தோடனே உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தாக்க ஒரு 60 வயசு மதிக்கத்தக்க ஒரு அம்மா மண்டையில் அடிபட்டு இறந்து கிடக்குறாங்க. அந்த வீட்டில் ஒரு குழந்தையும் ஒரு வயசு பொண்ணும், கல்யாணம் ஆகாத பொண்ணும், அது அக்கா குழந்தை, அது ஒரு குழந்தையும் அந்த அந்த பெண்ணும் காணாமல் போயிருக்காங்க. முத நாள் என்ன சொல்லிடுறாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து இந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடிட்டு அவங்க அம்மாவை அடிச்சுட்டு லவ்வரோட ஓடிடுச்சுன்னு கதை கட்டுறாங்க. அடுத்து ஒரு நாளுக்கு அடுத்த நாள் பார்த்தா மறுபடியும் அந்த வீட்டிலேருந்து ஸ்மெல்லு பயங்கரமாக வருது. மறுபடியும் உள்ளே போய் பார்த்தாக்க ஒரு பத்தாயிரம்னு சொல்லுவாங்க வில்லேஜில், நெல் கொட்டி வைக்கிற ஒரு பெரிய ஸ்கொயர் ஃபீட்டு மரத்தில் இருக்கும் அது.
ம்.
அது ஓரத்தில் அந்த பொண்ணு படுகொலை செய்யப்பட்டு கிடக்கு. ஆக என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாடியை வெளில இழுத்துட்டு மறுபடியும் சரி வீட்டை சுத்தமாக தேடு, ஏன்னா அதுவும் இறந்துருச்சு. அவங்க அம்மா இருந்துச்சு.
அப்ப அந்த குழந்தை கண்டிப்பா.
அப்போ அந்த குழந்தை மட்டும் எங்கடான்னு, அது ஒரு 3 வயசு குழந்தை எங்கடா பார்த்தா நெல்லுப்பா அந்த குதிரைக்குள்ளே அந்த குழந்தை தலை நசுங்கப்பட்டு கிடந்துச்சு. செவுத்துல அடித்து கொண்டு இருக்கான் அந்த குழந்தைய. அப்புறமா இந்த கேஸ் வந்து அப்படியே ஒன்றுமே புரியல. போலீஸ்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு உள்ளாயிட்டாங்க. சாலை மறியல் நிறையா நடந்துச்சு. கடைசியாக ஒரு கட்டத்துக்கு மேலே போலீஸ் என்ன செய்கிறாங்க, போலீஸ் வந்து ஊர் பூரா அந்த மஞ்சள் கலரில் கார்டு வரும், இப்போ வருது அது 25 பைசா கார்டு எழுதி போடுறது ஓப்பனாகவே இருக்கும், போஸ்டல் கார்டு, இன்லாண்ட் லெட்டர் மூடி இப்படி சுற்றி இருக்கும்.
இன்லேண்ட் லெட்டர்ன்னு சொல்லி வருமே. ம். ம்.
அது எல்லார் வீட்டுக்கும் கொடுத்தாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ எழுதி நீங்கள் போஸ்ட் பாக்ஸில் போடுங்க, நாங்கள் அக்யூஸ்டை பிடிக்கிறோன்னு.
அது ஒரு ட்ராக் நடந்துச்சு. ஆனால் ஆக்சுவலாக அதை எழுதி போட்டு பிடிச்சது தான். ஆனால் போலீஸ் வேறு ஆங்கிள் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. அப்புறம் அதே ஊரில் ஒருத்தனை ஒரு லாரி டிரைவரை பிடிக்கிறாங்க. பிடிச்சி நீ தான் அந்த கேஸுக்கு விட்னஸ்ஸு. அந்த வீட்டிலேருந்து காணாமல் போன பொருட்கள் என்ன தெரியுமா? ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு டிவி, சின்ன portable black and white TV, ஒரு ஃபோனு, பீட்டல் ஃபோன் இருக்குல்ல, இப்போ தான் ஃபோனெல்லாம் ரொம்ப சீப்பாயிட்டு. அப்போயும் ஃபோனு ஒரு ரூபாய் 700 ரூபாய் 1000 ரூபாய்க்குள்ளே தான் இருந்துச்சு. அந்த ஃபோனு காணாமல் போயிருந்தது, அவ்வளோதான். இதுதான் சைக்கிளில் வச்சு கட்டிட்டு போனது. கடைசியாக அவனை பிடிச்சி ஒரு அந்த ஊர்லேயே ஒரு 2-3 பேரை பிடிச்சி உட்கார வச்சு, இவனு தான் அந்த கேஸுக்கு அக்யூஸ்டு, நீ தான் சாட்சி, யார் இந்த லாரி டிரைவரை, இவனை வந்து இந்த பொண்ணை எல்லாரையும் கொலை செஞ்சுட்டு இந்த டிவி, இந்த ஃபோனு, அந்த ஃபேனு இதெல்லாம் வந்து சைக்கிளில் வச்சு நேராக ஒரு ஊருக்கு கொண்டு போகிறான்னு போலீஸ் வாயை திறந்துச்சுல்ல. இவன் உணர்ச்சி வசப்பட்டு அந்த ஊர்லேயே உள்ள ஒரு ஊர் பேரை சொல்லிடுறான். நான் இன்னும் உங்களுக்கு கதையே சொல்லிக் கொடுக்கலையேடா, அதுக்குள்ளே ஏன்டா நீ உளறன்னு சொல்லி அவனை கட்டி இறக்கி ராகட்டினத்தில் இறக்கணுன்னு அவன் ஒத்துக்கிட்டான், நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு. பார்த்தா அந்த சாட்சி மாரி கொண்டு வந்தாங்கல்ல, simgam puli அப்படி தானே இதில் கொண்டு வர்றாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க இவனை ஃப்ரேம் பண்ணி. அது வந்து ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க. விடிய காலத்தில் டீ கடை வைப்பாங்கல்ல பாட்டி ஒருத்தவங்க, இந்த விடிய காலத்தில் வைக்க போவாங்க.
ம். ஆ.
4 மணி 3 மணிக்கு போயிட்டு அவன் 6-7 மணிக்கு வந்துடுவாங்க. சும்மா கட்டன் சாயா மாதிரி போடுவாங்க அவங்க.
ஓகே.
அவங்க சொல்லிட்டாங்க போலீஸுக்கு, இந்த மாதிரி அவன் தான் இந்த இத்தனை மணிக்கு நைட்டில் சைக்கிள் எடுத்துகிட்டு போனான். அந்த கொலையெல்லாம் கேட்டால் வெரி டேஞ்சரஸ். பகலில் என்ன செய்கிறான், அந்த வீட்டுக்கு இவன் ரெகுலராக வந்து போகிறவன், பழக்கத்துக்குள்ளவன், பக்கத்து வீட்டு மாரி உள்ளவங்க.
ஓகே.
புளிய மரம்னு இருக்கும், புளியம்பழம், அதை வந்து உழுக்கக்குள்ளே கீழே யாரும் போக முடியாது, சட்ட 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 சட்டுன்னு தலையில் புடபுடன்னு விழுவோம்.
ம். ம்.
அப்போ என்ன செய்யலாம், வேகமாக ஏறி லாரி டிரைவர் வேறையா ஃபோர்ஸான ஆள், தட்ட தட்ட தட்டன்னு உலுக்கி விட்டுட்டு அந்த அம்மாட்ட என்ன சொல்கிறான், நீங்கள் புளியம்பழத்தை பொறுக்கி சாக்கில் வச்சுக்கிட்டு இருங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு தண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன் உங்கள் வீட்டிலேருந்து. நேராக வீட்டுக்கு வர்றான். இந்த பொண்ணு காய்கறி கட் பண்ணிகிட்டு இருக்கு. வந்த வேகத்தில், இது வந்து அவன் செஞ்சு காட்டினது, வந்த வேகத்தில் அது ஒரு முதுகெலும்பு இருக்குல்ல, அதில் காலால் ஒரு உத உதச்சி டெலிஃபோன் கேபிள் எடுத்து கழுத்தால் இருக்கிறான்.
ம்.
இழுத்து மல்லாக்க சாய்ச்சி விட்றான். அது ஸ்பாட்லேயே முடிஞ்சு போகுது. அந்த சத்தம் கேட்டு அந்த குழந்தை வந்து விரா விரான்னு கத்துது. விரா விரான்னு கத்துறேன்னா காலை பிடிச்சி சவத்தில் அடிக்கிறான். அடித்து அதை தூக்கி அதில் மேலே உழுவுல போட்டுடுறான்.
ம்.
இதை தூக்கி சைடில் வச்சிட்றான். அப்புறம் இந்த அம்மாட்ட போய் சைலண்ட்டாக போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே புளியம்பழத்தையெல்லாம் பொறுக்கி மூட்டை கட்டி எடுத்து வர்றான். எங்கே அவளை காணும், காய்கறி வெட்டினபடியே இருக்கணும்னு எங்கேயாவது போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். மறுபடியும் இந்த அம்மா காய்கறி வெட்டுற வேலையை தொடங்குது. பின்னாடி கிடந்த கட்டை எடுத்து ஒரே அடி அடிக்கிறான். அந்த அம்மாவும் இறந்து போகுது. போட்டு அப்படியே ஓடிடுறான். மறுபடியும் நைட்டு வர்றான். நினச்சி பாருங்க, வீட்டுக்குள்ளே 3 பாடி இருக்குது. சாதாரண செத்த வீட்டுக்குள்ளே போயிட்டு வர்றதுனாலே ஒரு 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 சின்ன ஃபியர்னஸ் இருக்கும். வீட்டுக்குள்ளே 3 பாடி இருக்குது. மறுபடியும் அதே வீட்டுக்கு வர்றான். நைட்டு வந்து எல்லாத்தையும் டிஸ்பாச் பண்ணி வீடெல்லாம் கழுவிட்டு இந்த அவன் அதுக்காக கொலை பண்ணது எதுக்குன்னா, அந்த முத நாள் வந்து அவங்க அந்த பேங்க்லேருந்து பணம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, 65,000 ரூபாய். அது இருக்குன்னு தான் இவன் அடிச்சிருக்கான். ஆனால் அவங்க அடுத்த நாளே அந்த பணத்தை கொடுக்க வேண்டியவங்க கொடுத்துட்ருக்காங்க. அந்த டைமிங் இவனுக்கு தெரியல. பணம் இருக்குன்னு நினச்சி செஞ்சுட்டான். அப்புறம் அடுத்த நாள் வந்து சைக்கிள் வச்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் பார்த்தா பணம் இல்லை. அப்புறம் கிடைச்சது இதுதான் லாபம்னு சொல்லி அந்த போர்ட்டபுள் டிவி, ஒரு ஃபேனு, அந்த ஃபோனு இதை எடுத்துகிட்டு போய் ஒரு ஊருக்கு எடுத்துகிட்டு போய் வித்துடுறான் அவன்.
ம்.
அதை சைக்கிளில் தள்ளிட்டு போனதை பார்க்குறாங்க மிட் நைட்டில். அதை வச்சு தகவல் சொல்லி அந்த வழக்கு பிடிச்சாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காம்ப்ளிகேட்டடான வழக்கு, சுத்தமாக எவிடன்ஸே இல்லாத வழக்கு.
ஆமா சார். ம்.
ஸோ ஒரு வழக்குகளை பிடிக்கிறது காவல்துறைக்கு.
ம்.
நம்ம நாட்டு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்துக்கு இணையாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம், நம்ம பொதுவாகவே அடுத்தவங்க வேலையை கவனிப்போம் நம்ம வேலையை விட. அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க, அது யாரை வந்துட்டு போகிறான், அந்த கார் வருது என்னது, இது பொதுவாகவே உள்ளது. நைட்டு 1 மணிக்கு உங்கள் வீட்டுக்கு போங்களேன், யாரோ ஒருத்தவங்க உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
இந்நேரத்துக்கு போயிட்டு வர்றா, எங்கே வேலைக்கு போயிட்டு வர்றா, ஏதாவது உங்களை பார்க்காம இருக்கவே மாட்டாங்க.
ஆ. இப்போ இந்த படத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, கற்பழிக்கப்பட்டது தான் ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது அப்படின்னும்பொழுது, பொதுவாவே சின்ன பெண்கள கற்பழிக்கிறவங்களுக்கு நம்ம ஊர்ல வந்து அதிகபட்ச தண்டனையானது என்னது சார்?
எல்லாம் ஒன்றுமா இங்கே நம்ம நாட்டில் வந்து போக்சோ சட்டம்லாம் திருத்த சட்டம் நிறையா கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஈவன் உங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறதெல்லாம் இங்கே சான்சஸ் இருக்குது, தூக்கு தண்டனை கொடுக்குறது சான்சஸ் இருக்குது, ஆயுள் தண்டனை கொடுக்க சான்சஸ் இருக்குது, மினிமம் 10 years imprisonment chances இருக்குது.
ம். ம்.
அது மைனர் 18 வயசு கீழே உள்ளவங்கன்னா கேட்கவே வேண்டியதில்லை. ஏன் இப்போ மரண தண்டனை கொடுத்தாங்களே, டெல்லி நிர்பயா வழக்கில் கொடுத்தாங்களே, நிர்பயாங்கிறது அவங்க பேர் கிடையாது, புனை பேர்.
ம். ம்.
அந்த வழக்கில் மரண தண்டனை தான் கொடுத்தாங்க. இந்த கேரளா மாணவியை ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டு கொன்னானே, அதுக்கு மரண தண்டனை தான் கொடுத்தாங்க.
ம்.
மரண தண்டனை உண்டு, நம்ம நாட்டில் உண்டு. அது வந்து இந்த அதுவும் குறிப்பாக ஃபீமேல் விஷயத்தில் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டில் நிச்சயமாக உண்டு, தப்பிக்கவே முடியாது,
ம். ம். ஓகே. அப்போ கண்டிப்பா வந்து கற்பழிப்பு நடக்குது அப்படின்னா, அதுக்கு வந்து தூக்கு தண்டனை வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்ம ஊர்ல இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ம். Okay sir. ரொம்ப நேரம் வந்து ஒரு கேஸ் பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஒரு கேஸ் பேச ஆரம்பிச்சு எங்களுக்காக 2, 3 கேஸ் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.